கைஸ், நம்ம கிட்ட இப்போ எர்த்குவேக் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்க எவ்வளோ அட்வான்ஸான டெக்னாலஜி இருக்கு தெரியுமா? சேட்டலைட், கம்ப்யூட்டர், சென்சர்ஸ் அப்படின்னு நிறையா இருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அதை எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க? நான் சொல்ல போகிற விஷயம் உங்கள் மைண்டையே ப்ளோன் ஆக்கிடும். அந்த டைம்ல இருந்த ஒரு கருவியால நானூறு கிலோமீட்டர் தூரத்தில் நடக்கிற பூகம்பத்தை கூட ஒரே நொடியில கண்டுபிடிச்சிட்டோம். அதுவும் வெறும் வெண்கலத்தால செஞ்சது, எட்டு டிராகன் உருவம் கொண்டது. நம்பவே முடியலல்ல? இந்த ரகசியம் மாடர்ன் சயின்டிஸ்டையே கன்ஃபியூஸ்டு பண்ணிடுச்சு. இது எப்படி ஒர்க் ஆகுது? யாரு கண்டுபிடிச்சா? இது இப்போ எங்க இருக்கு? ரெடியா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.